Bison bison bison, அது ஒரு பாய்சன் பாய்சன். அந்த குரலே நாராசமாக இருக்குது, ரொம்ப கேவலமாகவும் குரூரமாகவும். ஆனால் திரைத்துறையிலிருந்து வருகிற எதிர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் ரொம்ப அபத்தமாக பார்க்குறேன்.
இவங்களை ரொம்ப நாளாக அடிச்சுக்கிட்டே இருக்கோம், இவங்க அப்படியே அடி வாங்க வேண்டியது தானே அப்படின்ற எண்ணம் இருக்கலாம். இல்லை எங்கேருந்து வந்ததுடா இவங்களுக்கு தைரியம் அப்படின்ற எண்ணம் இருக்கலாம்.
இப்போது மாரியுடைய படங்கள், ரஞ்சித்துடைய படங்களை வந்து பொதுவெளியில் அரசியல் சார்ந்தவங்க கருத்து தெரிவிக்கிறாங்க, அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்கிறதா பார்க்குறேன் நான். ஒன்று, ரொம்ப நாளாக அடிச்சிட்டோம், அப்படியே அடி வாங்கிட்டே இருக்க வேண்டிய என்ன, திடீர்னு என்ன உங்களுக்கு எங்கேருந்துடா வருது இந்த தைரியம் அப்படின்ற கேள்வியாக இருக்கலாம். இல்லை நடந்தது நடந்து போச்சு, அதெல்லாம் ஏன் வெளியில் சொல்கிற, நாங்கள்லாம் பெரிய மனுஷனாகவே வாழ்ந்துட்டோம் இங்கே அப்படின்ற எண்ணமாகவும் இருக்கலாம்.
அரசியல் சார்ந்தவங்க சொன்னால் பரவாயில்ல, இல்லை அந்த அமைப்பு சார்ந்தவங்க சொன்னால் பரவாயில்ல.
அது அரசியல் சார்ந்தவர்கள், அந்த அமைப்பு சார்ந்தவர்கள் சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு லாஜிக் இருக்கிறதா பார்க்குறேன். ஆனால் திரைத்துறையிலிருந்து வருகிற எதிர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் ரொம்ப அபத்தமாக பார்க்குறேன்.
bison bison பைசனா, பாய்சன் பாய்சன் பாய்சனா, அவர் குரலே நாராசமாக இருக்குது, இதில் பாட்டு வேற பாடுறாரு.
அதில் ஒரு இயக்குனர் வந்து ஒரு தொலைக்காட்சி ஊடகத்தில் இந்த திரைப்படத்தை பற்றி பேசும்போது ஒரு பாடல் பாடி காமிக்கிறார். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப கேவலமாகவும் குரூரமாகவும் bison bison bison, அது ஒரு பாய்சன் பாய்சன். அந்த குரலே நாராசமாக இருக்குது, அதில் இது வேற. நான் கேட்குறேன், உங்ககிட்ட உண்மையிலேயே கருத்து இருந்ததுன்னா, அவர் ஒரு கருத்து வச்சுருக்காரு, அந்த மீடியாவை ஆர்ட்டாக அவர் எடுத்துகிட்டு வந்து அதன் மூலமாக ஒரு அரசியல் சொல்கிறார்.
உன்னால் படம் எடுக்க முடியல, இவங்க படம் எடுத்து ஒரு கருத்தை சொல்கிறாங்க, உனக்கு அதை எடுக்க திராணி இல்லை, சொல்ல முடியலன்னா எதுக்கு கேவலப்படுத்துகிற, குறை சொல்கிற, அதை நிறுத்து.
உங்ககிட்ட கருத்து இருந்ததுன்னா நீயும் அதை ஆர்ட்டில் எடுத்துகிட்டு வர வேண்டியதானே, அப்படித்தானே நீ சண்டை போடணும். அதை விட்டுவிட்டு ஒருத்தன் ஏன் எடுக்கிறான் ஏன் எடுக்கிறான்ற கேள்வியை வந்து அவதூறு சொல்லக்கூடாது. அவர் சினிமாவின் மூலமாக ஒரு அரசியலை சொல்கிறாருன்னா நீயும் சினிமாவின் மூலமாக பதில் சொல்லு. அதுக்கு உங்ககிட்ட திராணி இல்லை, அதுக்கு உங்ககிட்ட வழி இல்லை, அந்த ஆர்ட் ஃபார்மை உன்னால் பயன்படுத்த முடியலைன்னா அவதூறு சொல்லாத, கேவலப்படுத்தாத, குறை சொல்லாத. அதை தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.